யாராவது ஒருவர் என்னட்ட வந்து சொல்றார் என்றால் எனக்கு துவா செய்யுங்க என்று சொன்னா நம்ம என்ன துவா செய்யணும்? நான் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யறேன் அப்படியே சொல்லுவோம். என்ன துவா செய்யணும்? யாராவது ஒரு ஆள் சொல்றாரு துவா, எனக்கு துவா செய்யுங்க. அப்படி யாராவது ஒருவர் கேட்டாலும் நீங்கள் பரக்கத்துக்காக துவா செய்யுங்க. ஏனென்றால் அப்துல்லாஹ் இப்னு புஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் முஸ்லிமிலே பதிவாயிருக்கிற சஹீஹ் முஸ்லிமில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய வீட்டுக்கு வந்தார்கள், என்னுடைய தந்தை அழைத்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு புஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், என்னுடைய தந்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு சாப்பாட்டுக்காக விருந்துக்காக அழைத்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு விட்டு நல்ல முறையில சாப்பிட்டு விட்டு அஹத பிலிஜாமி தாபத்திஹி, அவர்களுடைய ஒட்டகத்தினுடைய அல்லது வந்த அவர்கள் பயணித்து வந்த வாகனத்தினுடைய அந்த கடிவாளத்தை பிடித்தார்கள். சாப்பிட்டு முடிஞ்சு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து ஒட்டகத்துல கடிவாளத்தை பிடிச்சு போறதுக்கு ரெடி ஆகிற நேரம் அப்துல்லா இப்னு புஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என் அபி சொன்னா, என்னுடைய தந்தை சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ் உதுல்லாஹ் அலி, எனக்காக துஆ செய்யுங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துஆ செஞ்சாங்க? அல்லாஹும்ம சொல்லுங்க, அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும். இந்த துஆ நாம் எல்லாம் எதுக்கு பயன்படுத்துறோம்? எதுக்கு பயன்படுத்துறோம்? நீங்க நிறைய துஆ புத்தகத்திலையும் பார்த்திருப்பீங்க, விருந்தாளிக்கு ஓதுகின்ற துஆன்னு தான் நம்ம சொல்றோம். விருந்தாளிக்கு ஒரு துஆ அல்ல இது, விருந்தாளிக்கும் ஓதலாம். துஆ செய்யும்படி யாராவது சொன்னால் இதை ஓதுவது சுன்னா. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பா இது சுன்னா. விருந்தாளி விருந்து தந்தால் உடனே இந்த துஆ ஓதணும்னா ரசூலா ஓதித்தான் வெளியே வந்திருப்பாங்க. இவர் வெளியே வந்த பின்னால் யா ரசூலல்லாஹ் எனக்கா துஆ செய்யுங்க, தெளிவா அந்த ஹதீஸ் முஸ்லிமில் வருது, 2022 ஹதீஸ், நீங்க நம்பர் எடுத்து பார்க்கலாம். எனக்கா துஆ செய்யுங்கன்னு கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். துஆ செய்யுங்கன்னு கேட்ட உடனே யாராவது துஆ செய்யுங்கன்னு நீங்க கேட்டா, உங்கள்கிட்ட கேட்டால் இதை கேளுங்கள், அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா, இது சுன்னா. விருந்தாளிக்குன்னு சொன்னா ரசூல் அந்த இடத்துல ஓதித்தான் வீட்டை விட்டு வெளியே வந்திருப்பாங்க. இவங்க போறதுக்கு ரெடியான நேரம் இவர் கேட்டார், யா ரசூலுல்லாஹ் அல்லாஹ் லி, எனக்கா துஆ செய்யுங்க. அப்பொழுது சொன்னார்கள் இந்த துஆவை, அல்லாஹும்ம யா அல்லாஹ் பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும். இது எல்லா வாழ்க்கையினுடைய அருள்களும் இதுக்குள்ள வந்துட்டு. அல்லாஹ் மூணு வார்த்தை தான், அல்லாஹ் முபாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும். யா அல்லாஹ் நீ எதெல்லாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாயோ, ரிஸ்க்னா என்ன, வாழ்க்கைக்கு அவர்களுக்கு தேவையான எதுவெல்லாம் கொடுத்திருக்கிறாயோ அதை நீ பரக்க செய்வாயாக. வக்ஃபிர் லஹும், அவர்களை மன்னிப்பாயாக. வர்ஹமுஹும், இரக்கம் காட்டுவாயாக. உலகத்தில் எல்லாம் கிடைச்சு அல்லாஹ்வோட மன்னிப்பும் கிடைச்சு அல்லாஹ்வோட ரஹ்மத்தும் கிடைச்சு எங்க போவாரு? உலகத்தில் எல்லா பரக்கத்தும் கிடைச்சிட்டு, ஏன்னா கொடுத்ததுல எல்லாம் பரக்கத்தை செஞ்சிரியா அல்லாஹ், மன்னிச்சிரியா அல்லாஹ், உன்ட கருணையை காட்டு, மன்னிச்சா பாவம் மன்னிக்கப்படும், கருணை சொர்க்கம். அப்ப உலகத்துல எல்லாம் கிடைச்சி நரகத்துல இருந்து பாதுகாப்பு பெற்று சொர்க்கத்துக்கு போற ஒரு மூன்றையும் சேர்த்து வருகின்ற துவா தான் இந்த துவா. இதை நீங்க பாடமாகி கொள்ளுங்க. யார் உங்ககிட்ட துவா செய்யுங்கன்னு கேட்டா நீங்க இந்த துவாவை செய்யுங்க, இது சுன்னா. அப்படி நீங்க கேட்கின்ற பொழுது மலக்குமார்கள் ஆமீன் சொல்வார்கள், அது உங்களுக்கு தான் வந்து சேரும், உங்களுக்கு அது பன்மடங்கா வந்து சேரும்.